இதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் யா ஒத்தக்கடை குடிக்கிறதை சேர்ந்த கழுத்து கருப்பார் கோவில் காலை. அந்த காலை அடுப்பதற்கு சேரும் திருவடி நாடு மேலோடைய கருப்பர் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மணப்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திருச்சி சமயபுரம் முத்துமாரி அம்மன் துணையோடு டி எம் எம் கே நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டியை சேர்ந்த காளிமுத்துவருடைய நினைவாக விஜயன் தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாட்டு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு கோட்டத்தம்பட்டி திருப்பதி தேவர் சார்பாக திருவாரூரை சேர்ந்த தினேஷ் அவரது காலை. அந்த காலை அடப்பதற்கு மதுரை மாவட்டம் வடமாடு போல் அனந்தாபுரி சேர்ந்த இளமநாயகம்மன் குல வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக குட்டிமேக்கன்பட்டி சேர்ந்த R N P Perumal Gounder அவரது காலை. அந்த காலை அடப்பதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் என்பது பெருமகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் மருமகனாக வந்து சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor V R Rajasekaran சார்பாக ஆயிரத்தி ஒன்று. அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. பூண்டி கேசவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அச்சம்பட்டி தேவா சார்பாக ஐநூத்தி ஒன்று. அலங்கை மண்ணின் மைந்த துணி சார்பாக ஒன்பது ஒன்றல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வலசை கார்த்திக் ராவ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற குமாரத்தை சேர்ந்த வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, குமாரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
ஹலோ ஆ
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலமா காலவர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடநாட்டில் புகழ் பாண்டிக்கோவில் ஒத்தோடு பாண்டியம்பலம் மாட்டின் உரிமையாளர் ஓசி அருணம்பலம் சார்பாக ஒன்றல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அன்பு பரிசின் இளையார்பட்டி வாடிவாசல் பகம் வாடிவாசல் புகழ் வீராராம் சார்பாக ஒன்று இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலகா காலங்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் பாண்டிக்கோவில் ஒத்தவோடு பாண்டியம்பலம் நாட்டினுடைய உரிமையாளர் அப்புபன்ஸ் அருணம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அன்பு பிரதர்ஸ் ஏஆர் வாடிவாசல் புகழ் வீரா ராம் சார்பாக ஒன்று இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வழிபாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மறைப்படையை சேர்ந்த கொம்பன் காளை சரவணன் அவரது காலை. அந்த காலை எப்படி பரிசு தொகை வென்றோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் யா ஒத்தக்குடி கொடிகளம் கழுத்து கருப்பர் கோயில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திருச்சி சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு டி எம் எம் கே நண்பர்கள். அதனை தொடர்ந்து வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டியை சேர்ந்த காளிமுத்து நினைவாக விஜயேந்திரன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு இருந்தாலே வடமாறி என்றாலே அன்று முதல் ஒன்று வரை தனக்கென்று தனியை சிறப்பு பெற்ற மேட்டுப்படியை சேர்ந்த வால்பாண்டிய வீரர்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு கோட்டகட்டப்பட்டியை சேர்ந்த திருப்பதி தேவர் அவர்கள் சார்பாக திருவாரூரை சேர்ந்த தினேஷ் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வடமாடு புகார் அருணாப்படியை சேர்ந்த இளம நாயகம்மன் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து குட்டியேந்தல் குட்டி மேய்க்கன்படியை சேர்ந்த ஆர் என் டி பெருமாள் ராம பீமன் விஸ்வாசிக் அவர்களது காலை. அந்த காலை நடப்பதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயப்பாண்டி பாண்டிசாமி வீரர்கள் தாங்களை சமர்ப்பித்துக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அச்சம்பட்டி தேவா சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரிட்டா மகிழனுடைய வடமஞ்சு விரட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பூண்டி கேசவன் சார்பாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் பூண்டி கேசவன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor V R Rajasekar ஐயா சார்பாக ஒன்றில் இரண்டில் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அலங்கை மண்ணின் மைந்தர் ஜுஜி சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வடமாடு புகழ் பாண்டிக்கோடு ஒத்தையோடு அப்பு சாலையினுடைய உரிமையாளர் பாண்டியம்பலம் சார்பாக அப்பு மேன்ஸ் கிளப் அருணபுரம் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அன்பு பிரதர்ஸ் ஏஆர் பத்து வாடிவாசல் புகழ் சீதாராம் சார்பாக ஒன்றில் இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஒளிவந்தாம்பட்டி மாதவன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஒளியான்பட்டி மாதவன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பைனான்ஸ் கார்த்திக் சார்பாக. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றில் இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு காலையா காலைகளா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையினுடைய அமைச்சரும் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு மதுரை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல்மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையுடைய அமைச்சர் அனந்தி மோதியா சி அவர்கள் துவங்கி வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வலசை கார்த்திக் டிரைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர்.
மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
பத்து நிமிடங்கள் என்றாலும் தனக்கு தானே நிமிடங்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வலசை கார்த்திக் டிரைவர் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசிலே பெறுவதற்கு காலையா காலையர்களா? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மருதிப்பட்டியை சேர்ந்த வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமாரன். அப்ப சப்ஸ்டியூட் இறங்கினா கை தூக்கிட்டாருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலையர்களா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் பி மூர்த்தியார் பி அவர்கள் துவங்கி வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் மாபெரும் வடமாடு திருவிழா. அலங்கை கே டி சாம்பர்ஸ் அலங்கை மல்லாத்துறை சார்பாக மிக சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor G R Rajasekaran ஐயா வழங்குகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அச்சம்பட்டி தேவா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரிட்டாப்பட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அலங்கை மண்ணின் மைந்தர் ஜெய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வடநாடு புகழ் பாண்டிக்கோவில் ஒத்தையூர் அப்பு காலையோட உரிமையாளர் அப்பு பேசி அருணம்புரம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அன்பு பிரதர்ஸ் ஏஆர் பத்து வாடிவாசல் புகழ் வீராளம் சார்பாக ஒன்றில் இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. புளியம்பட்டி மாணவன் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழாக்குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான வாழையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலையில் உரிமையாளர் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையில் நாங்கள் கட்டாயம் பொறுப்போம் என்கின்ற குமாரன் வினோத் நினைவாக அழகு போட்டோகிராபி நண்பர்களுடைய ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா, இல்லை கேடி டாப்பர்ஸ் மல்லாத்து பிரதர்ஸ் வடமஞ்சி விரட்டுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். என்ன வடமஞ்சி ரொம்ப அமைதியா இருக்க? எங்க சோழ விசில் செய்திருக்கு பாப்பா. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வலசை கார்த்திகேயன் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களாய் அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை வென்றுவதற்கு ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அலங்கை ஒன்றிய குமாரத்தை சேர்ந்த வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக ஐந்து போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? தம்பி, இங்கே நின்று கத்தக்கூடாது. அப்புறம் இங்க வந்து கணக்கு. பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? வலசை கார்த்திகேய சர்வ மருதிப்பேட்டை சேர்ந்த சரவணன் அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறோம். குமார வினோத் நினைவாக அரங்கு போட்டோகிராபி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். கடைசி மூன்றே நிமிடங்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் யாவற்றுகளை படிக்கலாம் கருப்பர் கோயில் காலை, அந்த கழுத்து கருப்பர் கோயில் காலை. அந்த காலை அடுப்பதற்கு சேரும் திருவடி நாடு மேலும் கருப்பர்கள் வீரர்கள் தங்களை பயன்படுத்திக்குமாறு கோடு நினைக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாண்புமிகு விளையாட்டுத் துறையினுடைய அமைச்சர், தமிழகத்தினுடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய பதினோராவது சுற்று நிகழ்ச்சி. பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலைகளா? எங்க மாத்திரம் பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். மதுரை மாவட்டம் வலசை கார்த்திகராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அரங்கை போட்டோகிராபி நண்பரா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு அலங்கை ஒன்றிய குமார வினோத் அலங்கை போட்டோகிராபி நண்பரா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். வலசை கார்த்திகராயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் கொம்பன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டம் குமாரத்தை சேர்ந்த வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். மிக சிறப்பாக விளையாடிய வலசை கார்த்திகேயர் சார்பாக மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக இருக்கிறது.
பண்ணிடலாம்.